சந்திரனை தேய்த்தருளி தக்கன் தன் வேள்வியினில் இந்திரனை தோள் நெறித்து எச்சன் தலை அறிந்து அந்தரமே செல்லும் மலர் கதிரோன் பல்தகத்து சிந்தி திசை திசையே தேவர்களை ஓட்டுகந்து செந்தார் போழில் புடைசூழ் தென்னன் பெருந்துறையான் மந்தார மாலையே பாடுதுங்காணம்மானாய். ஊனாய் உயிராய் உணர்வாய் என்னுட்கலந்து தேனாய் அமுதமாய் தீக்கரும்பின் கட்டியுமாய் வானோர் அறியா வழி எமக்கு தந்தருளும் தேனார் மலர் கொன்றை சேவகனார் சீரொளி சேர் ஆனாறிவாயாலவறிந்த பல்லுயிர்க்கும் கோனாகி நின்றவா கூறுதுங்காணம்மானாய். கோனாகி நின்றவன் கான் கூறுதுங்காணம்மானாய். திருச்சிற்றம்பலம்.